நம்ம எல்லாமே நைட்டில் மோஸ்ட்லி இந்த ஆந்தை வந்து பயங்கரமாக கத்தும். ஆந்தை அலறும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, இந்த ஆந்தையை பாருங்கள், அழகாக எப்படி கண்ணு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கிட்ட போனால் அப்படியே மண்டை மண்டையை ஆட்டிகிட்டு இருக்கு அப்படியே ஆந்தை. இந்த ஆந்தை வந்து தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. சின்ன ஆந்தை தான் இது, இன்னும் பறக்க முடியல. ரெக்கையெல்லாம் சூப்பராக இருக்குது. எத்தனை பேர் நீங்கள் ஆந்தையை தொட்டிருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரெக்கையெல்லாம் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ஆந்தையோட ரெக்கை இது சின்னது தான், எப்படி நடந்து வேகமாக போகுது பாருங்கள். ஆந்தை அழகாக கால் நகத்தெல்லாம் பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக இருக்குது அந்த நகம். அந்த கால் நகத்தெல்லாம் பாருங்கள், கையை வச்சோம்னு கையை இறுக்கி பிடிச்சிக்குது இந்த ஆந்தை. இது கண்ணு எப்படி பார்த்துட்டு இருக்கு. இது அந்த மண்டையில் அந்த மூக்கெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது இந்த காது ஓரத்தில் பாருங்கள், அழகாக முடி கொம்பு மாதிரி ரெண்டு சைடும் முடி இருக்குது. அழகாக பழகிருச்சு. ஒரு 2 நாள் நம்ம வீட்டில் இருக்குது. இதுக்கு வந்து பப்பாளியெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த பப்பாளியெல்லாம் அழகாக சாப்பிடுது, பழம் தான் சாப்பிடுது. அது எறும்பு சாப்பிடுது. இங்கே பாருங்க, இந்த பப்பாளி கொண்டு வந்து கிட்ட போட்டு பாருங்க, அந்த மூக்கில் வைக்கிறேன் பாருங்களேன். அங்கே பாருங்க, கொத்திருச்சு, கொத்தி எடுத்து சாப்பிடுது. பழங்கள் தான் சாப்பிடுது இந்த ஆந்தை. அப்புறம் எறும்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிடுது. நம்ம ஒரு ஆள் கிட்டக்க போனோம்னா அப்படியே தலையை ஆட்டி ஆட்டிக்கிட்டு ரெக்கையை விரிச்சிட்டு அழகாக இருக்கும். அங்கே தலையை ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திண்ணையில் தான் நான் கொஞ்சம் வெயிலுக்கு வந்து ஓரமாக நாங்கள் அதை விட்டுருக்கோம் ஆந்தையை. அப்புறம் மூக்கை பாருங்கள், நிறைய பேர் இது பார்த்துருக்க மாட்டீங்க ஆந்தையை. இரவு நேரங்களில் தான் கண்ணு தெரியும்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்தில் வந்து அந்த கண்ணை திறந்துருக்கா, ஆனால் தெரியுதானு தெரியல. அழகாக சின்ன மூக்காக இருக்குது. அப்படியே நடந்து போகுது, அழகாக நடந்து போகுது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே நடந்து போயிட்டு அப்படியே தலையை ஆட்டிகிட்டு இருக்கோம். நான் கத்த ஆரம்பிக்கலை, இந்த லைட்டாக கத்துது, இன்னும் இப்போ வர கத்தலை. கால் பகுதியெல்லாம் பாருங்கள், மூக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்குது. கையை எப்படி பிடிச்சிருச்சு பாருங்கள், வலிக்குது கையை. அவ்வளோ நல்லா பிடிச்சிக்குது கையை, பிடிச்சிட்டா வலிக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன் ஆந்தைய. பெரிய மரத்தில் உட்காந்து கத்தும். அப்படியே பார்த்தோம்னா தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கும். அப்படியே 2-3 ஆந்தையாக இருக்கும். அது பார்க்குறதே பயமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிடிக்காதடா, அது கையை கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பயந்து தான் அதை பிடிச்சேன். அப்படியே பறக்குது, இப்போ தான் பறக்க ஆரம்பிக்குது. குட்டிஸ் இது. ஆணாந்தையா பெண்ணாந்தையான்னு தெரியல, முட்டோடுமான்னு தெரியல. வால்லாம் இப்போ தான் முளைச்சிருக்கு. இப்போ தான் பறக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல பறந்துடுவாங்க. இப்போ வெயில் அடிக்கிற வாசி கொஞ்சம் வாயை பொளந்து பொளந்து பண்ணுறாங்க. இங்கே பாருங்க எப்படி வாயை பொளக்குறாங்கன்ட்டு. எத்தனை பேர்த்துக்கு ஆந்தையை பற்றி தெரியும்? ஆந்தை கையில் தொட்டிருக்கீங்களா? தொட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி சாப்பிடும், பழங்கள் சாப்பிடும். இப்போ பழங்கள் மட்டும் தான் வைக்கிறோம். இது 2 நாளைக்கு நாங்கள் வந்து இந்த பழங்களை வந்து பிச்சு பிச்சு அழகாக அதை வாயில் வச்சு ஊட்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பழத்தை பிச்சு அதை வாயில் வைக்கிறேன் பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து பிச்சுட்டேன்னா வாய் நல்லா பெருசாக இருக்குது அதுக்கு ஆந்தைக்கு.
எப்படி பார்க்குது பாருங்க ஆந்தை. வெயில்னால அதுக்குன்னு சின்ன பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாக்ஸில் தான் அவங்க இருப்பாங்க. இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில எடுத்து விட்ருக்கோம். அப்படியே காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்ட்டு. இதை மரத்தில் தான் விட்டுருந்தோம். இதே மரத்தில் விட்டுருவோம். அழகாக மரத்தில் இருக்கும். கரெக்டாக ஒரு முட்டை பொரித்து பறக்கிற ஸ்டேஜு. ஒரு 2-3 2.5 மாதத்துக்கு குஞ்சாக இருக்கும் அது. இப்படி தூக்கி விட்டாலும் பறக்குது. நல்லா கையை ஆட்டுறவாசி நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கு. நகம்லாம் என்ன ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. அங்க என்ன ஷார்ப்பு ஒரு நகம், நல்லா கருப்பாக இருக்குது. தண்ணியெல்லாம் கொடுத்தாச்சு. அது பெருசுங்கிற வாசி அந்த காற்றை சுவாசிக்கிறதுக்கு ஏதாச்சும் மூக்கால் அப்படி இப்படி பண்ணுதுன்னு இருக்குது. வாயை பொளந்து பொளந்து பண்ணுது. இப்படி மரத்தில் உட்காந்து அழகாக உட்காந்திக்குது. எப்படி பறக்குது பாருங்க. அந்த ஆந்தையை வீட்டில் எல்லாமே சொன்னாங்க, ஆந்தையெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கு ஒத்துக்காது சொன்னாங்க. குட்டி ஆந்தையாக தானே இருக்குது, ஏதாச்சும் தீனி கொடுத்து நல்லா பழக்கி அப்படியே பறக்க விட்ருவோம். கீழே இருந்தால் ஏதாச்சும் பூனை ஏதாச்சும் பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக சேஃபாக நாங்கள் வச்சுருக்கோம். காலையில் தீனி குடிப்போம். வெயிலுங்கிற வாசி திண்ணையில் விட்ருக்கோம். அழகாக அந்த சாயந்தரம் தம்பி வந்து அந்த கூண்டில் அடைச்சிருவான். நல்லாயிருக்கும் பார்க்க. அப்படியே இறக்கி விட்டோம். அப்படியே அவங்க அங்கேயும் நடந்துக்கிட்டு அங்கங்கேயும் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அழகாக வாயை திறக்கிறாங்க. நான் தீனி வச்சு பார்க்குறேன், ஆனால் திங்க மாட்டேங்கிறாங்க. தம்பி தான் தீனி போட்டுருவாங்க அதுக்கு. கொத்துறாங்க, ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆந்தையை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பறவைகளோட அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you friends. Thank you.
நேத்து 2500 செலவு. போறதெல்லாம் போய்
<laughs>
நாலு பேர் போக முடியுமா?
ஆ.
யாரும் போக முடியாது.
ஏய், காஞ்ச முடி நிறைய வளரும். மாமா
கல்யாணத்துக்கு
அன்னைக்கு புதுசாதாங்க தேய்ச்சி விடுவாங்க. இப்ப தேய்க்காத தேய்ச்சா
தூரணுமா?
இல்ல, இப்ப ஊருக்கு போனா.
உங்க அம்மா கல்யாணத்துக்கு
எனக்கு போட்டு கொடுக்க வழி இல்லை.
நான் வீட்டுல.
எனக்கு 1000 பேருக்கு.
ஓட்டையே இல்லையா? உனக்கு ஓட்டையே இல்லையா?